அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ விவர்ஸ், வேலூர் மக்களவை தொகுதி வேட்பாளர் கதிரானந்த் மீது காட்பாடி காவல் நிலையத்தில் தேர்தல் செலவின உதவியாளர் புகார் அளித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் காட்பாடியில் உள்ள துரைமுருகன் வீடு, கல்லூரி உள்ளிட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். சோதனை முடிந்த நிலையில் துரைமுருகன் வீட்டிலிருந்து 10 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் திமுகவின் தேர்தல் வியூகம் தொடர்பான முக்கிய ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் அள்ளிச் சென்றதாக கூறப்பட்டது. இதனையடுத்து கைப்பற்ற ஆவணங்கள் அடிப்படையில் துரைமுருகனின் உதவியாளர் அஸ்கர் அலி, பூஞ்சோலை சீனிவாசனின் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கில் சோதனை நடத்தப்பட்டது. அந்த குடோனில் சாக்கு மூட்டைகள், அட்டைப்பெட்டிகள், துணிப்பைகள் ஆகியவற்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் 11.48 கோடி பணத்தை வருமான வரித்துறையினர் கைப்பற்றினர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வேலூரில் ரூபாய் 11.48 கோடி பறிமுதல் விவகாரத்தில் பூஞ்சோலை சீனிவாசனுக்கு வருமான வரித்துறை சம்மன் அனுப்ப முடிவு செய்துள்ளனர். மேலும் பூஞ்சோலை சீனிவாசன் மீது பினாமி சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கவும் வருமான வரித்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகனும் வேலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளருமான கதிரானந்த் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கதிரானந்தின் வீட்டில் இருந்து அதிகமான பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரி தேர்தல் செலவின உதவியாளர் புகார் அளித்துள்ளார். இது திமுக தலைமைக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட பெரிய குழப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா நடந்திருக்கு, அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துல தேர்தல் ரத்தாகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இதற்கு தற்போது பார்த்தீங்கன்னா விடை கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இன்னைக்கு செய்தியாளர்களை சந்தித்த தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவிக்கையில், துரைமுருகன் உதவியாளர்கள் வீடுகளில் ரூபாய் 10.57 கோடி பறிமுதல் செய்யப்பட்டது என்றும் மாஜிஸ்ட்ரேட் அனுமதி அளித்ததும் வழக்கு பதிவாகும் FIR அடிப்படையில் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அறிக்கை அடிப்படையில் வேலூர் தொகுதி தேர்தல் குறித்து ஆணையம் முடிவு செய்யும் என்றும் சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தேர்தல் ரத்தாகாது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த ரைடு குறித்து துரைமுருகன் அவர்கள் சொல்லும்போது தன்னுடைய உதவியாளர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் அதற்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சாண்டி வேலைலாம் எங்ககிட்ட ஆகாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் தற்போது இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நடக்க இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 நாள் தான் இருக்கிற நிலையில் மக்கள் வந்து இது ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த முறை உங்களோட கருத்து கணிப்புப்படி யாருக்கு அதிக தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.